ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னது நம்மளுக்கு இனி 24 மணி நேரம் இல்லையா, 25 மணி நேரமா? என்ன கம்பி கட்டுற கதையாலே இருக்குது என நீங்கள் நினைக்கிறது என்னால் நல்லா புரிய முடியுது. இது நிஜமாலே உண்மையான தகவல் தாங்க. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த மாதிரியான தகவலை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பார்க்கலாம். பூமியிலிருந்து நிலவு ஆண்டுதோறும் 3.8 சென்டிமீட்டர் விலகிச் செல்கிறது என ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான ஆய்வை விஸ்கான்சின் பல்கலைக்கழகத்தில் நடத்தி வர்றாங்க. இந்த ஆய்வோட முடிவில் நிலவு விலகி செல்கிறதுனால உடனடியான பாதிப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதே வேகத்தில் விலகி சென்றால் 20 கோடி ஆண்டுகளில் ஒரு நாள் என்பது 25 மணி நேரமாக மாறும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன டாபிக் எடுக்கலாம்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.